Company name வந்து ஹமிக் இன்ப்ரா ப்ராஜெக்ட் ப்ரைவேட் லிமிடெட். நம்ம ஆஃபீஸ் வந்து ராயப்பேட்டையில் இருக்குது. நம்மளோட வந்து ப்ராஜெக்ட் ஒகே துரைப்பாக்கம், வேளச்சேரி மினி ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது. நம்மளுக்கு நம்மளோட வீடு வந்து வேளச்சேரியில் லட்சுமிபுரம் செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட், அதில் 3 அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அதுக்கு நம்ம வந்து லீஸ் வந்து விட்டோம். அந்த லீஸ் விட்டதில் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். 1 மந்த்தில் பண்ணித்தரோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஃபினிஷ் பண்ணுறதுக்குள்ளே ஓனர் வந்து ஊரு விட்டு ஊருக்கு வெளியூர் போயிட்டாங்க. ஓகேங்களா? அவங்க வெளியூர் போனதுக்கப்புறம் இவங்க ரஷ்யா பேகம் அவங்க வந்து 2 பெட்ரூம் ஹாலுக்கு லீஸுக்கு வந்த ஒருத்தவங்க. அதே மாதிரி இவங்க புனிதவெளி என்ற அவங்களும் வந்து 2 பெட்ரூம் ஹாலுக்கு வந்த ஒரு லீஸ் பார்ட்டி. 2 பேருமே வந்து பேமெண்ட் கொடுத்து வீட்டில் தான் உட்காந்துருந்தாங்க. ஃபினிஷ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் லேட் ஆனதுனால நம்ம கூட இருந்த ஒருத்தவங்க வந்து வேலையை விட்டு போனவங்க நம்மளோட கம்பெனிக்கு அவதூறான பேரை கொடுக்கணும்னு சொல்லி நம்மளுக்கு வந்து கெட்ட பேரை உருவாக்குனாங்க. நாங்கள் ஏதோ ஏகப்பட்ட வீடை வந்து லீஸு மோசடி பண்ணியிருக்கோம், பேமெண்ட் அதிகமாக வாங்கி நாங்கள் வீடு கொடுக்கல சொல்லி நம்மளுக்கு வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வீடியோ இது பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம ஓனர் இல்லாதனால இந்த லீஸ் பார்ட்டி அவங்க வந்து இதில் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க சார். நம்ம அந்த இது வந்து ஓனர் வந்தாங்க. இப்போ தான் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சேர வேண்டிய பேமெண்ட் வந்து பெய்டு பண்ணியாச்சு. பெய்டு பண்ணி அவங்கள வந்து காலி பண்ணியாச்சு சார். இது நம்மளுக்கு ஒரு கெட்ட பேர் இருக்கிறதுனால அவங்க பேமெண்ட் வாங்கினவங்களே நேரில் கூப்பிட்டு வந்திருக்கோம். அவங்களோட லீஸ் அக்ரிமெண்ட் கூட நம்ம கேன்சல் பண்ணியிருக்கோம். இது வந்து புனிதவள்ளி இவங்களோட லீஸ் அக்ரிமெண்ட் சார். ஓகேங்களா? பேமெண்ட் வந்து பெய்டு பண்ணியிருக்கோம். அவங்க கொடுத்தது 9 லட்ச ரூபா. நம்ம வந்து பெய்டு பண்ணி அவங்கள காலி பண்ணியாச்சு. உண்மை
கரெக்டாக காமிங்க பை.
இது வந்து பார்த்தீங்கன்னா
பின்ன லாஸ்ட் காமிங்க.
பார்த்தீங்களா? ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு சர்மிளா முமாலின்னு சொல்லி அவங்களும் இருந்தாங்க. அவங்களுக்கான பேமெண்ட்டும் செட்டில் பண்ணி அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டோம். அவங்களுக்கும் செட்டில் பண்ணியாச்சு. அதே மாதிரி ரஷ்யா பேகம் அவங்களுக்கும் வந்து பேமெண்ட் செட்டில் பண்ணி இது பண்ணிட்டோம் அவங்களுக்கு. இப்போ நம்மளுக்கு அந்த அவதூறான பேச்சுகள் வந்து நம்ம கூட இருந்தவர் தப்பு செஞ்சதுனால பேமெண்ட் கொடுக்கல சொல்லி நம்மளுக்கு இது பண்ணியிருந்தாங்க. தவறான பேர் கொடுத்துருந்தாங்க. நம்ம அவங்களை செட்டில் பண்ணிட்டு நம்மளோட இதை வந்து செட்டில் பண்ணி முடிச்சு விட்டோம். இப்போ அவங்க 2 பேரும் பேமெண்ட் வாங்கிட்டாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட கூட கேட்டுக்கலாம். தவறான கம்யூனிகேஷன் கொடுத்ததுனால இவங்க மோசடி பண்ணிட்டாங்க, ஒரு வீட்டுக்கு 10 வீடு போட்டோன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரி இது கிடையவே கிடையாது. அந்த இது சொன்னதுக்கு ஓனர் வந்து வெளியூரில் இருந்தார்.
அவருக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாதனால லேட்டாக தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் இப்போ தான் வந்தாங்க. வந்ததோட ரெண்டு பேருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணி அந்த இது வந்து நாங்கள் வாங்கிட்டோம்னு சொல்லி சொல்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்து காட்டியிருக்கோம் உங்களுக்கு. நாங்கள் என்றைக்குமே வந்து நம்மளோட கம்பெனியில் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வாங்கி ரிட்டர்ன் கரெக்டாக கொடுத்துருக்கோம். இது தேவையில்லாமல் நம்ம கூட இருந்தவங்க சொன்னதுனால இவங்க தவறுதலான பேச்சுக்களை எடுத்து அது ஆல்ரெடி ஃப்ரெஷ்ல மீட்டிங் கொடுத்துட்டாங்க. அந்த இது செட்டில் பண்ணிட்டோம்னு சொல்லி நம்மளுக்கான அவதூறை வந்து இது பண்ணுறதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் நம்ம இது பண்ணியிருக்கோம் சார். இது நம்ம லீஸ் வந்து விடுறோம்னு சொல்லியிருந்தோம். வீடு 2 BHK 2 BHK வந்து நம்ம வந்து லீஸு அதே மாதிரி மொத்தம் 3 ஃப்ளாட் நம்மள்ட்ட இருந்துச்சு சார். அவங்களுக்கு வந்து நம்ம 1 மந்த்தில் நம்ம இது பண்ணி கொடுக்குறோம், கன்ஸ்ட்ரக்ஷன்னால நம்மளுக்கு பண்ணி தரோம்னு சொல்லி 1 மந்த் டைம் வாங்கி பண்ணியிருந்தோம். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நம்ம கூட இருந்தவர் வந்து வேலையை விட்டு நின்றுட்டு கடைசியில் இந்த கம்பெனிக்கு வந்து அவர் தவறுதலான இது கொடுக்கணும், தவறான கம்யூனிகேஷன் கொடுத்து நம்மளுக்கு ஒரு அவதூறு ஏற்படுத்தணும்னு சொல்லி சொன்னதுனால அந்த பேச்செல்லாம் இவங்க கேட்டுக்கிட்டு இவங்க அதனால வந்து தவறுதலான கோரிக்கையை வாங்கிக்கிட்டு வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து நம்மளுக்கு வந்து இது பண்ணிட்டாங்க, கம்யூனிகேஷன் வந்து தப்பு பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்தது ஓனர் சார்ட்ட சொல்லி அந்த பேமெண்ட்லாம் ரிலீஸ் பண்ணி அவங்க வாங்கி இப்போ ஃப்ரீயாகி நம்மளுக்கு வந்து நல்லபடியான அவதூறுகளை வந்து நிப்பாட்டி நல்லபடியாக அவங்க பேமெண்ட் செட்டில்மெண்ட் பண்ணி இருக்காங்க.
மெயின் ஷர்மிளா முகமது அலி தான் இது கேஸ் எல்லாம் போய் சொன்னாங்க.
இது
10
அவங்க மேல நீங்க சட்ட ரீதியா நடவடிக்கை எடுத்தீங்களா? அவங்க மேல
சட்ட ரீதியான நடவடிக்கை போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்து தான் சார் பேமெண்ட் கொடுத்து அந்த தவறுதலான பேச்சுகளுக்கான டாக்குமெண்ட் அவங்களுக்காக கொடுத்து கேன்சல் பண்ணி எல்லாமே பண்ணிட்டோம். நாங்கள் தான் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி இது பண்ணி அவங்களே வந்து ஒத்துக்கிட்டாங்க.
ஷர்மிளா முகமது அலி
ஷர்மிளா ப்ளஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து
உங்ககிட்ட வந்து ஒருத்தவங்க இப்ப நீங்க லீஸுக்கு போறீங்க, அப்ப அவங்க சரியில்லைன்னு சொன்னா நீங்க பிரச்சனை பண்ணுவீங்களா? எப்படி?
ஆக்சுவலி அவங்க பிரச்சனை பண்ணல சார். பிரச்சனை பண்ணது ஷர்மிளா முகமது அலி. அவங்க தான் எல்லாம் மைண்டு டைவர்ட் பண்ணிட்டு
சார். அவங்களும் ஒரு இப்போ எப்படின்னா சார், அவங்களும் வந்து ஒரு லீஸ் பார்ட்டி ஓகேங்களா. இவங்க ஒரு லீஸ் பார்ட்டி, இவங்க ஒரு லீஸ் பார்ட்டி, அவங்களும் ஒரு லீஸ் பார்ட்டி. டோட்டலாக அங்கே 3 ஃப்ளாட் இருக்குது. அந்த ஃப்ளாட்டில் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறது இவங்க, செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறது இவங்க, மேலே இருக்கிறவங்க தேர்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க சர்மிளா ஓகேங்களா. இந்த 3 பேருமே வந்து பேமெண்ட் கொடுத்து நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. நம்ம கூட இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெளியே போனதுக்கப்புறம் நம்ம பேமெண்ட் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி நம்மளுக்கு தவறுதலான ஒரு கம்யூனிகேஷன் கொடுத்து இந்த கம்பெனிக்கு அவதூறு பண்ணி கொடுத்தாங்க. நம்ம கூட இருந்தவர், நம்ம கூட ஒர்க் பண்ணவர், அவர் பேர் வந்து இவங்க கூட தவறான கம்யூனிகேஷன் கொடுத்து அந்த கம்யூனிகேஷனை கேட்டு இவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. இந்த டைம்ல என்னன்னா, ஓனர் வந்து நம்ம ஊர்ல இல்லை, வீட்டு ஓனர் வந்து வெளியூர் போயிருந்தாரு. ஏமாத்திட்டோன்னு சொல்லி நம்மளுக்கு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அவரோட பேச்சை கேட்டு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவரும் நம்ம கூட வந்து ஒரு 10-15 வருஷம் டிராவல் பண்ணியிருந்தாங்க. அவர் பேர் வந்து சரவணன்.
ஆமாம், நம்ம கூட ஒர்க் பண்ணார். 10 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு கடைசியில் அவருக்கும் நம்மளுக்கும் வந்து பிடிக்கலன்னு சொல்லி வேற விட்டு போனதுக்கப்புறம் நம்மளுக்கு அவர் கஷ்டப்படுத்தி ஒரு அவதூறு கொடுக்கணும்னு சொல்லி இவங்களை பிரைனஸ் பண்ணிட்டாங்க.
அவங்க தான் உங்ககிட்ட சொன்னாங்களாமா அந்த மாதிரின்ட்டு?
ஆமாம்,
அன்னைக்கே ஒரு வீட்டுக்கே கிட்டத்தட்ட 3-4 பேர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கின மாதிரி தான் பேசு.
இல்லை சார், அந்த மாதிரி அவங்க தவறான கம்யூனிகேஷன்
அது மாதிரி தான்.
அவங்க அப்படிதான் பேட்டி கொடுத்தாங்க பாதிக்கப்பட்ட.
கொடுத்தாங்க. அவங்க பேச்சை கேட்டு பண்ணி கொடுத்தாங்க சார். அதனால அவங்க அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இவங்க மேலே தப்பு எதுவுமே இல்லை. அவங்க பேச்சை கேட்டு அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ
சரி, 2 பேரும் வந்திருக்காங்க. அன்னைக்கு ஒரு 5 பேர்கிட்ட வந்திருந்தாங்க.
ஆமாம் சார், ஷர்மிளா முகமது அலி பேர்ல நாங்கள் டிஃபேமேஷன் கேஸ் போட்டிருக்கோம்.
அவங்க தான் சர்மிளா, அவங்க காலி பண்ணிட்டோம். அவங்களுக்கு ரிசிப்ட், அவங்களுக்கும் பேமெண்ட் பெய்ட் பண்ணிட்டோம்.
அதாவது மூணு, அந்த மூணாவது வீடு இவங்க.
ஆமாம், என் கொடுத்த அவங்களுக்கு நம்ம வந்து பேமெண்ட் பெய்டு பண்ணி இது பண்ணியாச்சு.
ப்ளஸ் அவங்க மேலே டிஃபேமேஷன் கேஸ் போட்டிருக்கோம் நாங்கள்.
அன்னைக்கு அப்ப நீங்க தானே ஒரு போட்டோலாம் காமிச்சு என்னை ஏமாத்திட்டாங்க.
ஆமாம், அவங்கள அனுப்பி எல்லாருமே இவங்களே வந்து காலி பண்ணியாச்சு. புது கிளைண்ட்டு தான் நம்ம விட்றோம் இப்போ.
அந்த மேனேஜர் யார்? நீங்க ஒருத்தங்க மேனேஜர் சொல்லி போட்டோலாம் காமிச்சு
சார் நான் தான் சார் அந்த மேனேஜர். நான் தான் சார்.
இன்னொரு போட்டோ காமிச்சாங்க.
நம்ம ஓனர் வந்து அவர், நான் தான் மேனேஜர்.
நீங்க தான்.
நான் தான், என்னைய தான் சொல்லியிருந்தாங்க. நான் தான் இது பண்ணியிருந்தேன்.
நான் டைரக்டர் சார்.
ஓகேங்களா?
இப்ப இவங்களும் காலி பண்ணிட்டாங்க.
எல்லாருமே காலி பண்ணிட்டாங்க. இனிமேல் இந்த அந்த அவதூறான பேச்சுக்கான அமௌண்ட்டை செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம் நம்ம. இதுக்கு அடுத்தது அந்த அவதூறு இல்லை, அதனால இவங்க வாங்கிட்டாங்கன்னு சொல்லி உங்களுக்கு இது பண்ணுறோம்.
ஆனா அவங்க அன்னைக்கு ஸ்டேட்மெண்ட்ல எங்களுக்கு பணம் போதும் அப்படின்னாங்க.
அன்னைக்கு கிளியர் பண்ணல, அன்னைக்கு கிளியர் பண்ணல சார். இப்போ தான் கிளியர் பண்ணியிருக்கோம். ஒரு ஒன் வீக் முன்னாடி கிளியர் பண்ணியிருக்கோம்.
இப்ப அவங்களுக்கு ஓகேவாம்மா? அவங்களுக்கு
விட்டுட்டோம், விட்டுட்டோம்.
என்ன தந்தாங்க?
Amount full amount settle பண்ணிட்டோம்.
எவ்வளவு அமௌண்ட்டு?
9 lakhs sir, 9 lakhs.
9 லேக்ஸ்
நீங்க 9 லேக்ஸ் கொடுத்துருந்தீங்க. இப்போ அவங்க கொடுத்துட்டாங்க உங்களுக்கு.
கொடுத்துட்டாங்க.
எதனால நீங்க முதல்ல வந்து பிரஸ் மீட் கொடுத்தீங்க?
கொடுத்துட்டாங்க.
என்ன
இல்லை சார், ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு நம்பிக்கை இல்லை.
இவங்க மேல
நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. அப்புறம் ஓனர் வந்துட்டு நம்ம ப்ரெஸ் மீட் கொடுத்ததை பார்த்து ஊர்லேருந்து வந்தார்.
இவங்க
வந்துட்டு இல்லைங்க, இது வந்துட்டு எங்கள் கம்பெனியில் இருக்கிற ஒருத்தர் மேலே தப்பு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ணிட்டாரு. ரிட்டர்ன் பண்ணோடனே சரி அவங்க பேரும் நம்மளால் கெட்டுருச்சு அப்படின்றதுக்காக நாங்கள் இங்கே வந்து அவங்க
நீங்க
என்னோட சன்.
புனிதவள்ளி உங்கள் கிளைண்ட் அவங்க. இந்த இருக்கு சார், எல்லாமே இருக்குது சார்.
எல்லாம் இருக்குது சார்.
கேஷ்லாம் இல்லைங்க, கேஷ்லாம் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் தான்.
அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம்.
இருக்கு.
டீட்டெயில் இருக்குது
அவங்க தான் செட்டில் பண்ணணும்.
எல்லாமே.
கிளியராக கொஞ்சம் ஸ்லோவாக காட்டுங்க.
இப்போ 9 லேக்ஸ் தான்.
Project private limited, S Imran Khan.
Thanks.